யாகம், சதுர் யாகம், புத்திரகாமேஷ்டி யாகம், அஸ்வமேத யாகம், மானுட யாகங்கள், இப்படி பல யாகங்களை செய்துவிட்டால் கிடைக்கும் யோகம். யோகத்துக்கு விரோதியோ செய் போகம். போகத்தை மறந்து யாகத்தை செய்து யோகத்தை பெற்று அந்த யோகத்தாலே உள்ளம்பெரிய கோயில், ஊனுடம்பை ஆலயம், வல்லபிரானார்க்கு வாய்கோபுர வாசல், கள்ளப்புலனைந்தும் காணா மணி விளக்கு, தெல்ல தெளிந்தார்க்கு சிவனே சிவலிங்கம் என்று உடம்பே கோயிலாக கருதப்படுகிறது இந்த நாட்டிலே. ஆன்மீகம் அவ்வளவு முக்கியம். அப்படி உடம்பை வைத்தே கட்டிய கோயில் தான் சிதம்பரம் நடராசர் கோயில். ஔவையாரே நமக்கு பாடுகிறார், ஆலயம் தொழுவது சாலவு நன்று, கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது என்பது முதுமொழி. ஆக கோயில் விளங்க குடும்பங்கள் விளங்க, கோயில் விளங்க குடி விளங்க என்று ஆன்றோர்களுடைய வாக்கு. அதனால தான் கோயிலை கட்டி கோயிலுக்கு பக்கத்தில் குளத்தையும் வெட்டி அப்படியெல்லாம் முன்னோர்கள் நமக்காக ஆன்மீகத்தை வளர்த்து கொண்டிருந்தார்கள். ஆன்மீகம்தான் ஒரு மனிதனுக்கு நல்ல சிந்தனையை கொடுக்கும். ஆன்மீகம்தான் ஒரு மனிதனுக்கு நல்ல புத்தியை கொடுக்கும். ஆன்மீகம்தான் ஒரு மனிதனை பக்குவப்படுத்தும். ஆன்மீகத்தோடு சேர்ந்த கல்விதான் ஒரு மனிதனுக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும். அப்படி நல்ல சிந்தனையோடு இந்த ஆன்மீகம் இந்த நாட்டில் அவ்வளவு இருக்கிறது. இருந்தும் பயன் என்ன என்றுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. காரணம், பக்தி என்பது வேறு விதமாக போய்கொண்டிருக்கிறது, திசை மாறியாக. அப்படி ஆயிரத்தி எட்டு சிவன் கோயில், நூத்தி எட்டு பெருமாள் கோயில், அத்தனை கோயில்களும் ஒவ்வொரு தத்துவத்தை இந்த மக்களுக்கு விளக்கி கொண்டிருக்கிறது. சிவாலயத்துக்குள்ள உள்ள நுழைஞ்சோடனே கொடிமரம், கொடிமரத்துக்கு அடுத்து ஒரு நந்தி, அடுத்து உள்ளே போனா சிவலிங்கத்துக்கு முன்னாலே ஒரு நந்தி, ரெண்டு நந்தி இருக்கு. ஏன் ரெண்டு நந்தி? ஒன்று தர்ம விடை, இன்னொன்று மால் விடை. மால் என்றால் திருமால் காளை வாகனமாக உருவாகி சிவனை தாங்கியதற்காக அவருடைய வடிவத்திலே மால் விடை என்பது கொடிமரத்துக்கு பக்கத்தில் இருக்கு. சிவலிங்கத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய விடை அந்த காளை வாகனம், அந்த நந்திக்கு பேரு தர்ம விடைன்னு பேரு. நந்தி என்றால் மகிழ்ச்சி, நந்தி என்றால் வைராக்கியம், நந்தி என்றால் பல பெயர்கள் உண்டு. அதுக்கு அர்த்தமே இருக்கு. நந்திங்கிற வார்த்தைக்கு எண்ணில் அடங்காத அர்த்தங்கள் இருக்கு. சிலாத முனிவருடைய குழந்தை, அந்த குழந்தை சிவனுடைய சொரூபம் தாங்கியவர், சிவனை போலவே இருப்பார். நந்தினா சிவன்னே ஒரு பேர் இருக்கு. அப்படிப்பட்ட நல்ல நந்தி முன்னாலே இருப்பது தர்மமே நந்தியாக இருக்கிறது. ஒரு நேரம் இந்த பிரளயம்ங்கிற உலகத்திலே கடல் பொங்கி இந்த உலகம் அழியும் சூழ்நிலை ஏற்படும் பொழுது இறைவனை நந்தி தர்மம் தாங்குமா. அப்படி தர்மம் தான் இந்த உலகத்தை தாங்கிக்கிட்டு இருக்கு. அந்த தர்மத்தின்படி, நியாயத்தின்படி, நீதியின்படி எல்லாரும் நல்லபடியா இருக்கணும், நடக்கணும்.
ஆ
அதுதான் நல்ல வாழ்க்கை. சிவன் கோயில்னா நந்தி இருக்கணும், கொடிமரம் இருக்கணும், பலிபீடம் இருக்கணும், சிவலிங்கம் இருக்கணும், எல்லாம் இருந்தால்தான். இது எதுவுமே இல்லாமல் ஒரு கோயில் இருக்கு. அதை விட அந்த நம்ம பொன்னமராவதி பக்கத்தில் பிரான்மலை, எம்பிரான் மலை என்று பாடினாரு அந்த ஞான சம்பந்த பெருமான். அந்த மலையில இருக்க மலையில இருக்கக்கூடிய கொடுங்குன்றநாதர், கீழையும் கொடுங்குன்றநாதர் இருக்கிறார். அதுபோல மட்டுமல்லாம தேனம்மை மங்கை பாகர்னு மேல் மூணு கோவில் இருக்கு. ஒன்று கீழே, அடுத்து நடுவே, அடுத்து மேலே. அது மூணு என்ன தத்துவம்னா பாதாளம், பூலோகம், கைலாயம். மூணையும் உணர்த்துவதற்காக கீழே இருக்கக்கூடிய பாதாளத்தில் இருக்கக்கூடிய சிவனுக்கு நந்தி இருக்கு. அடுத்து பூலோகத்தில் இருக்கிற நந்திக்கு சிவனுக்கு முன்னால நந்தி இருக்கு. மேலே கைலாயம் என்று சொல்லக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா நந்தி இல்லை. ஏன் நந்தி இல்லைன்னா, பார்வதியும் சிவனுக்கும் திருமணம் நடக்கும் போது நந்தி மத்தளம் வாசித்ததாக கொள்கையின்படி அங்கே நந்தி வைக்கப்படவில்லை.
இப்படி ஒரு தத்துவங்கள் எல்லாம் ஒவ்வொரு கோயிலில் இருக்கு. இன்னைக்கும் பாருங்க, பாண்டிய நாடு பழம்பதி நாடு என்று சொல்லக்கூடிய முத முதல்னு இந்த உலகத்திலே தோன்றிய முதல் கோயில் உத்திரகோசமங்கை, ராமநாதபுரம் மாவட்டம் உத்திரகோசமங்கை.
ம்
அவ்வளவு அற்புதமான ஒரு கோவில். அங்கே மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னிலிருந்து இன்று வரை இருக்கிறது ஒரு இளந்தை மரம், மரகத நடராசர். மரகத நடராசர் சிலையை செய்வதற்கு அந்த கல்லு கொண்டு கொண்டு கொடுத்தவர் ஒரு இஸ்லாமியர். கடலுக்கு மீன் பிடிக்க சென்றவர் கல்லிலே தடுகிறது. அந்த கல்லை கொண்டு வந்து வாசப்படியில போட்டு தினமும் நடக்கிறாரு. தினமும் நடக்க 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 மேலே இருந்த அழுக்கு விலகி கல்லோட உண்மையான அந்த தன்மை வெளிப்படுகிறது. அதை பார்த்தோன்னு அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. இந்த கல் ஏதோ வித்தியாசமா இருக்கே, நம்ம வச்சுக்கப்படாது, சமஸ்தானத்தில் ஒப்படைப்போம் அப்படின்னு சொல்லி ராமநாதபுரம் சமஸ்தான கிழவன் சேதுபதி இடத்துல கொடுக்க, சேதுபதி இடத்துல கொடுக்கும் போதே ஒரு அசரீரி சொல்லுது, மன்னவா இந்த கல்லிலே ஒரு நடராசர் சிலை செஞ்சு வையின்னு.
ம்
மரகத நடராசர் சிலை செய்யப்படுது. அந்த பச்சை மரகத கல்ல சிலை செய்ய முடியாது, எப்படி செய்கிறது நான் எங்க அறிவேன்னு அவர் புலம்புற போது மீண்டும் அசரீரி சொல்லுது, நாளை காலையில் ஒரு வைர வியாபாரி வருவார், அவரை வைத்து அந்த சிலையை செய்து அங்கே வையினார். இன்னைக்கு வருஷத்துக்கு ஒரு முறை அந்த சந்தனம் களையப்படுகிறது, ஆருத்ரா தரிசனம் என்று. அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த கோயில் இந்த மாவட்டத்தில் அடங்கியிருக்கு. ஏன்னா அந்த அந்த சிலை செய்ய யார் வந்தது?
ம்
அழகான யாழ்ப்பாணத்திலேருந்து ஒரு ஒரு ஒருத்தர் வந்தாரா வைர வியாபாரி. அது சிவனே அருள் கடாட்சியத்தார்.
ஓ
அதுபோல இந்த பாண்டிய நாட்டில் இன்னொரு கோயில் இருக்கு, எங்க ஊர் பக்கத்தில் திருப்பெருந்துறை என்ற ஆவுடையார் கோயில். அந்த ஆவுடையார் கோயிலையும் பார்த்தீங்கன்னா வீதியில போற போதே சாமியை பார்க்கலாம்.
ம்
சாமிக்கு பெயரோ ஆத்மநாத சுவாமி, அம்பாளுக்கு பெயரோ யோகா அம்பாள். ஆனால் அங்கே சிவலிங்கம் இல்லை, நந்தி இல்லை, கொடிமரம் இல்லை, பலிபீடம் இல்லை, நவக்கிரகங்கள் இல்லை, எந்த இதுவும் இல்லாமல் ஒரு கோவில். அதுதான் திருவாசகம் பிறந்த ஊர். திருவாசகம் என்னும் தேன் அந்த மாணிக்க வாசகரால் கட்டப்பட்ட கோயில் அது. தன் குருநாதருக்கே சீடன் கட்டிய கோயில். அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த கோயில். நீங்க உள்ள கோயிலுக்குள்ள போற போதே முகப்புல பார்த்தீங்கன்னா ரெண்டு பொம்மை இருக்கும். ஒன்று உடும்பு, இன்னொன்று குரங்கு.
ம்
குரங்கு மேல் முகமா இருக்கும், உடும்பு கீழ் முகமா இறங்குற மாதிரி இருக்கும். ஏன் அந்த தத்துவம் தெரியுமா?
ஏன்?
மனுஷ மனம் ஒரு குரங்கு, ஒரு நிலையில இருக்காது. நிமிடத்துக்கு ஒரு நொடிக்கு நொடி தாவிக்கொண்டே இருக்கும், மாறிக்கொண்டே இருக்கும். இங்கே உட்காந்துருப்பிய உங்க எண்ணங்கள் எல்லாம் எங்கெங்கே இருக்கோ.
ஓ
ஆமா, யாருக்கு தெரியும்? அவர் அவருக்கு தான் தெரியும். சரவணன் நினைக்கிறாரு, எதையோ நினைச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆமா, ஜெயராஜ் தம்பியும் எதையோ பார்த்துக்கிட்டு ஒன்று நினைச்சுக்கிட்டு தான் இருக்கு. இல்லை சொல்றேன், அந்த மாதிரி அவரவர் மனசு ஒரு இருக்கு எனக்கு.
ஒரு நிலைப்படுத்த முடியாதுல்ல.
ஆ, அப்படி குரங்கு போல அந்த மனசை அலைவாய விடாமல் மேல இருந்து கீழே இறங்கக்கூடிய உடும்பு போல இறைவன் திருப்பாதத்தை பிடித்துக் கொள்ள வேண்டுமா?
ஆ
அதுக்கு தான் மாணிக்க வாசகர் சொல்றார், சிக்கனை பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது நீன்னு பாடுறார். உள்ள போனீங்கன்னா அகோர வீரபத்திரர் சிலை, அதை தாண்டி உள்ள போனா மாணிக்க வாசகர் மண்டபம். அங்கே மூணு கல்லு பொம்மை இருக்கு தெரியுமா? போனீங்கன்னா பாருங்க, மூணு பொம்மை இருக்கு. மூணு பொம்மையும் மூணு வித்தியாசமா இருக்கும். ஒரு பொம்மையோட காதுல குச்சியை விட்டா வாய் வெளியா வந்துடும். ஒரு பொம்மை காதுல குச்சியை விட்டா அந்த காதுல வந்துடும்.
சரி.
இன்னொரு பொம்மை காதுல குச்சியை விட்டா வெளியில வராது. இப்படி மூன்று பொம்மை. ஒரு காதுல குச்சியை விட்டா அந்த காதுல வருது. அது யார் தெரியுமா?
யாரு?
நமக்குள்ள தான் இருக்கு.
ம்
சில பேர்கிட்ட கூப்பிட்டு எதையாவது சொல்லுங்க, அரை மணி நேரம் ஒரு மணி நேரமா என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போயிடுற ஆளுகளும் உண்டு.
சரி.
அடுத்த அப்படிதான் இருக்கணும்.
ம்
ம்.
அது வந்து பொழைக்க தெரிஞ்சது இல்லை, நடிக்க தெரிஞ்ச ஆளுன்னு அர்த்தம். அதுக்கு பேர் பொழைக்க தெரிஞ்சு. இப்படித்தான் ஆகிப்போச்சு. நல்லவனை பூரா நடிக்க தெரியலன்ட்டேன், கெட்டவனை பூரா நல்லா பொழைக்கிறான்னு வச்சுட்டேன். நேர்மையா இருக்கிறவனுக்கு பரிசு என்னன்னா பொழைக்க தெரியாதவன். இதா இதான் நியாயம். எப்படி மாறி இருக்கிறான் பாருங்க. அடுத்த பொம்மை காதுல குச்சியை விட்டா வாய் வழியா வருதா?
ஆமா.
கூப்பிட்டு வச்சு எதையாவது சொல்லி பாருங்க, யார்ட்டையும் சொல்லிவிடாதான்னு. அவன் மெனக்கட்டு போய் யார்ட்டையாவது சொன்னாதான் அவனுக்கு தூக்கமே வரும். இருக்குல்ல. ஆனா இன்னொரு பொம்மை இருக்கு, குச்சியை காதுல விட்டா வெளியிலே வராது.
ஆ
அது ஏன்னா யார் சொன்ன சொல்லானாலும் அது சரியா தவறா நல்லதா கெட்டதா, இதை வெளியில சொல்லலாமா வேண்டாமா, இதுக்குள்ள என்ன அர்த்தம் இருக்குன்னு சிந்திக்க தெரிந்த மனம் உடையவர் தான் அது போல உள்ளவர்னு அந்த பொம்மை மூணு நமக்கு அந்த கோயிலில் தத்துவத்தை சொல்லுது. ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு விதமாக இருக்கு, நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மகாத்மா காந்தி இந்த நாட்டுக்காக பாடுபட்ட மகாத்மா மூன்று பொம்மை வச்சிருந்தாராம். அவர் பொம்மை வச்சிருந்தாரு, மூணு மூணு விதமா இருந்துச்சு.
சரி.
ஒரு பொம்மை காது ரெண்டையும் பொத்துன வழியே, ஒரு பொம்மை கண்ணு ரெண்டையும் பொத்துன வழியே, ஒரு பொம்மை ரெண்டு கையும் வச்சு வாயை மூடின வழியே, மூணு பொம்மை.
ஆ
இப்ப மகாத்மா காந்தி இல்ல.
சரி.
மகாத்மா காந்தியை கடவுள் சந்திப்பதாக, கடவுளிடம் மகாத்மா காந்தி கேள்வி கேட்பதாக ஒரு கவிஞன் எழுதுகிறான். மகாத்மா காந்தி கடவுளை பார்த்து கேட்கிறார், ஐயா நான் வந்துட்டேன் இங்கே இந்தியாவில் மூணு பொம்மை வச்சிருந்தேனே, இப்போ எப்படி இருக்கு கொஞ்சம் சொல்லுங்கன்னு.
சரி.
கடவுள் சொன்னாராம், கவலைப்படாதீர்கள் மகாத்மா, நீங்க வச்சிருந்த பொம்மையிலே காதை பொத்துனோடி ஒரு பொம்மை இருந்துச்சா? ஆமா, அந்த பொம்மை தான் உங்க நாட்டினுடைய அரசாங்கமா இருக்கு. ஏழை எளிய மக்கள் என்ன கத்தினாலும் அவங்க காதுல விழுகுதில்லை, செவிட காதுல ஊதுன சங்கு மாதிரியே இருக்காங்க, நான் என்ன சொல்லன்னாராம்.
சரி.
அடுத்தபடியா கண்ணை மூடினோடியோ ஒரு பொம்மை வச்சிருந்தேனே, அது என்ன செய்தி அப்படின்னாராம் மகாத்மா.
ஆ
அதுக்கு கடவுள் சொன்னாராம், அதுதான் உங்க நாட்டில் நீதிமன்றமா இருக்கு, எதுக்கெல்லாமோ நீதிமன்றம் நடத்துறாங்க, ஆனா ஏழை எளிய மக்களுக்கு கண்ணை திறந்து பாக்குறாங்க இல்ல அப்படின்னாராம். அடுத்து மூன்றாவதாக வாயை மூடினோடியோ ஒரு பொம்மை இருந்துச்சு, அது என்ன செய்தி?
ம்
அதுக்கு தான் சொன்னாராம், அதுதான் உங்க நாட்டில் பொதுமக்களா இருக்கு, எதை பத்தியும் வாயை திறக்கிறது இல்லை, எவ்வளவு பெரிய தப்பு கண் முன்னே நடந்தாலும் அதை பத்தி கவலைப்படாமலே சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒருவேளை வாயை திறக்க முற்பட்டால் ஒன்று உயிர் போகும், இல்லை பணம் கொடுத்து அடைக்கப்படும். இப்படி நான் சொல்லலை, நமக்கு என்னதுக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிகளை உடைக்கும்.
அதானே.
இருந்தாலும் இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது நாடுறவங்க அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன்சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும் போது அன்று சிரிப்பவர் யார் அழுபவர் யார் தெரியும் அப்போது.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
அங்கே சிரிப்பவர்கள் வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
பகிரு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வகரறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
மனிதன் என்னும் போர்வையில் மிருகமாழும் நாட்டிலே, மனிதன் என்னும் போர்வையில் மிருக வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைத்தான் ஏட்டிலே, எழுதி வைத்தான் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது
அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதோ? தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதோ? உண்மை தன்னை ஊமையாக்கி தலை குனிய வைப்பதா?
தலைகுனியே வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது
அது ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
தோட்டங்காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ?
தோட்டமேக்க போட்ட ஏழு பயிரை தின்பதோ? அதை கேள்வி கேட்கும் ஆளில்லாமல் நின்றதோ?
நான் ஒரு கை பார்க்கிறேன், நேர வரும் கேட்கிறேன், பூனை அல்ல புலிதான் என்று போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன்.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு.
நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது
அன்று சிரிப்பவர் யார் அழுபவர் யார் தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது
அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
ஆணவ சிரிப்பு. நன்றி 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 நன்றி. சிரித்து வாழ, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். இந்த புன்னகை என்பது பொன்னகைக்கு ஈடானதான். ஒரு பெண்ணுக்கு பொன்னகை இருக்கோ இல்லையோ புன்னகை வேண்டும். பொம்பளை பிள்ளை சிரிச்ச முகமா இருக்கணும். இங்க நம்மெல்லாம் சிரிக்கிறோமே சிரிப்பா, நம்மளும் சிரிப்பா சிரிக்கிறோம். பரவாயில்ல, ஒரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு கதை இருக்கத்தானே செய்யுது. ஆனாலும் பாருங்க, உலகத்துல சிறந்த சிரிப்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா யாருன்னா நடராசர் சிரிக்கிறாராம்.
ஆ
நடராசர் இறைவனுடைய திரு நடனம் பார்த்திருக்கீங்களா? சிதம்பரத்தில் நடராஜ பெருமான் இன்னைக்கு எல்லா சிவன் கோயிலும் இருக்கு நடராசர்.
ம்
கால் மாறி ஆடியதுதான் மதுரையில்.
அது ஒரு தாண்டவம். வலது காலை தூக்கி ஆடினார், அப்புறம் இடது காலை தூக்கி ஆடினார். அது ஒரு இடம் மட்டுமே. அப்படி மா கால் மாறி ஆடிய இடம் மதுரை. அப்படி நடராசர் முகத்தை சிவன் கோயிலுக்கு போறவங்க உற்று கவனிங்க. அந்த அந்த பஞ்சலோக சிலை இருக்குல்ல, தங்கம் வெள்ளி இரும்பு ஈயம் பித்தளையால் செய்யப்பட்ட பஞ்ச உலோக சிலை. அந்த சிலையில் அந்த முகத்தில் ஒரு புன்முறுவல் தெரியும். அதை பார்த்து நாவுக்கரசர் பாடுறாரு, குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும்னு பாடுறாரு. குமிழ் சிரிப்புனா எப்படி? அதுதான் இந்த உலகம் வாழ வேண்டும் என்று சிரித்ததான். நம்ம முகம் நமக்கு தெரியணும்னா கண்ணாடின்னு ஒன்று தேவைப்படுதே, அதுபோல நம்ம நல்லா வெளியில வரணும்னா நமக்கு வாத்தியார்னு ஒருத்தர் தேவைப்படுறாரு.
அம்மா.
அதனாலதான் குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைன்னு பேர். அதனாலதான் சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்த நடை நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவிக்கணும். ஒரு மூணு பேர் ஒரு அலுவலகத்தில் வேலை பார்த்துருக்காங்க.
சரி.
மூணு பேர் நண்பர்கள்.
ஆ.
நண்பர்கள்னா பாருங்க, ஒருத்தர் கொஞ்சம் குறைச்ச வயசு, அடுத்த கொஞ்சம் கூட வயசு, அடுத்து கொஞ்சம் கூட, இப்படி மூணு பேர் மூன்று நிலையில்.
சரி.
மூணு பேரும் ஒன்றா வந்து காலையில் சீக்கிரம் வேலைக்கு வர்றவங்க காலை உணவு சாப்பிட மேல் மாடிக்கு போகிறது வழக்கம்.
ம்.
மேல் மாடியில் போய் சாப்பிடும்போது முதல்ல போனவர் சாப்பாடு பாத்திரத்தை திறக்கிறாரு.
சரி.
அதில் இட்லியும் வடையும் சாம்பார் இருந்துச்சு. அவர் சொல்லுவார், நான் இந்த அலுவலகத்துக்கு வந்து ஒரு பதினாறு பதினேழு வருஷம் ஆக போகுது, இதே கதியாத்தான் இருக்குது, ஒரு நாள் கூட இந்த உணவு மாறி இருந்ததில்லை, இந்த இட்லியாத்தான் போச்சு.
ம்.
ஒருவேளை நாளைக்கு இந்த இட்லி இருந்துச்சு நான் உயிரோடவே இருக்கிறதில்ல, மேலேருந்து குதிக்கிறேன்னு அந்த ஆள்.
சரி.
அட சண்டாளத்தனமே, சாப்பாட்டுக்காக சாக துணிஞ்சிட்டானே அப்படின்னு அடுத்தார் சொன்னார்.
அதானே.
அடுத்தார் திறந்து பார்த்தாரு, அவர் சாப்பாட்டு பாத்திரத்தில் பூரியும் உருளைக்கிழங்கு இருந்துச்சு.
சரி.
அவரும் சொல்லுவார், நானும் இந்த அலுவலகத்துக்கு வந்து ஒரு இருபது வருஷத்துக்கிட்ட ஆக போகுது, எனக்கு இந்த கதியாக தான் இருக்கு.
ஆ. ஆஹா.
ஒருவேளை நாளைக்கு இந்த பூரி உருளைக்கிழங்கு இருந்தா நானும் உன்னோட சேர்ந்து தற்கொலை பண்ணிக்கிறேன், குதிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டேன்.
ம்.
மூணாவது வந்தவர் கொஞ்சம் வயசானவர், அவர் திறந்து பார்க்குறாரு, தயிர் சோறும் ஊறுகாயும் இருந்துச்சு.
சரி.
அவரும் அதையே சொல்றாரு, நானும் இந்த அலுவலகத்துக்கு வந்து இருபத்தேழு வருஷம் ஆக போகுது, எனக்கு இந்த கதியாக தான் இருக்கு, அதனால நாளைக்கு தயிர் சோறு இருந்தால் நானும் உங்களோட சேர்ந்து குதிக்கிறேன் ஐயா, மூணு பேருமா குதிச்சு செத்து போயிடும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
என்ன பாருங்களேன் முடிவு.
கொடுமை பத்திலா.
ஆ.
இப்போ மூணு பேரும் வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் வேலைக்கு வந்தாங்க. அதே காலை நேரம் சாப்பாடுற சாப்பிட்ற நேரம் மேலே போயாச்சு. முதல்ல போனவர் திறக்கிறாரு, இட்லி தான் இருந்துச்சு.
சரி.
யோசிக்கவே இல்லை, குதிச்சுட்டேன் படக்குன்னு.
ஆஹா.
அடுத்து வந்தவர் திறந்து பார்த்தாரு, பூரி உருளைக்கிழங்கு. ஏ அவரும் குதிச்சுட்டேன், நான் நேரத்தில் ஒப்பந்தம் போட்டாச்சுல.
அவர ஆமாம் ஆமாம்.
ரெண்டாவது வந்தவரும் குதிச்சாரு.
சரி.
மூணாவது வந்தவர் திறந்து பார்க்குறாரு, அது ஒரு தயிர் சோறு, அவரும் குதிச்சார். மூணு பேரும் குதிச்சதில் ஒன்றும் உயிர் போகலை, கை கால் அடிபட்டு தலையில் அடிபட்டு மூணு பேரையும் தூக்கி கொண்டு போய் மருத்துவமனையில் போட்டா கட்டிக்கிட்டவங்க இருப்பா இல்லை மனைவிமார்க பதறி கதறி அங்கே வந்து, அட பாவி மனுஷங்களா என்ன ஏதுன்னு சொல்லியிருக்கலாம், அது ஏதாவது பேசி தீர்த்திருக்கலாம், இப்படி சாகிற அளவுக்கா துணி வாங்க அப்படின்னு அழுதுகிட்டு இருக்க.
சரி. ஆமாம். அதானே.
அப்போ ஒருத்தர் போய் கேட்குறாரு, இந்த முதல்ல குதிச்சாருல்ல அவரை பார்த்து கேட்குறாரு, ஏம்மா உன் வீட்டில் என்ன பிரச்சனை, சோத்துக்காவா சாவாங்க, என்ன பிரச்சனை?
ஆமாம்.
ஒன்றும் இல்லையா, இத்தனை வருஷமா இந்த இட்லியை தான் தினமும் கொடுத்து விட்டேன், அந்த ஆளு நல்லா இல்லை, வேற ஏதாவது வையின்னு ஒரு நாள் கூட சொன்னதில்லை, அப்படி சொல்லியிருந்தாலாவது நான் மாற்றி வச்சிருப்பேன்.
ஆ. ஆ.
சரி ஒன்றுமே சொல்லாமல் போவும், பிடிச்சி தான் சாப்பிட்றேன் போல இருக்குன்னு நினச்சி நானும் தினமும் அதே வச்சேன்னா.
சரி. <laughs>
ரெண்டாவது வந்த ஆள் விழுந்தவர் மனைவியை கேட்டால் அந்த அம்மா சொன்னா, ஏங்க இந்த பூரியை நான் மட்டும் செய்யலைங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செஞ்சான்.
ஆ.
அப்போவே சொல்லியிருந்தா வேற என்னத்தையாவது பண்ணி கொடுத்துருப்பேன்.
ஆமா.
சரி விருப்பப்பட்டு தான் கொண்டுட்டு போறாருன்னு நானும் இருந்துட்டேன்னு அந்த பொம்பளை சொன்னான்.
சரி.
மூணாவதா விழுந்தாருல பெரியவர், அவர் பொண்டாட்டி ஓன்னு அழுதுச்சு.
ஆமா. சரி.
என்னம்மா உன் வீட்டுக்காரருக்கு என்ன கதை? அந்த கதையை கேட்காது, இவங்க ரெண்டு பேரும் விழுந்ததுல கூட ஒரு நியாயம் இருக்கு, இந்த ஆள் விழுகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆ. ஏன்?
ஏன்னு கேட்டாங்க. எப்போ இத்தனை அந்த ஆளை கட்டிக்கிட்டு வந்து நானும் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆக போகுது, இவ்வளவு நாளாக அந்த தயிர் சோறு ஒரு நாள் கூட நான் கட்டி கொடுத்ததில்லை.
சரி. ஆ.
அந்த ஆள் தான் கிண்டுறேன், அந்த ஆள் தான் அள்ளிக்கிட்டு போறேன் வர்றேன், அவங்க ரெண்டு பேரும் விழுந்தாங்க. சரி இந்த ஆளை யார் விழுக சொன்னதுன்னா, இங்கே என்னன்னா ஊரோட ஒத்து ஓடு ஒத்து ஓடுன்னு நல்லா இருக்கவனு சேர்ந்து ஓடி ஒன்றுக்கும் புண்ணியம் இல்லாமல் போகிற கதையெல்லாம் உண்டு.
சரி. ஆமா.
சில பேர் நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா, எதுக்கோ பொருந்துதோ இருக்கும்ல. சில யதார்த்தமாக நான் பேசுகிறேன், அது பல பேருக்கு பொருத்தமாக இருக்கு. அதுக்கு நான் என்ன செய்ய? ம் அப்போ தினை விதைச்சவன் தினையா இருக்கணும், வினை விதைச்சவன் வினையா இருக்கணும்.
வினய. ஆமா.
எதை விதைக்கிறோமோ அதை அறுவடை பண்ணியே ஆகணும். அது பிரபஞ்சத்தினுடைய விதி. நல்லதை செஞ்சா நல்லது நடக்கும். அதனால தான் இந்த இடத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது அழகான இடம். இந்த இடத்திலே முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கின்றார். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிபவர்க்கு மேவ வாராதே வினை என்று அருணகிரியாருடைய வாக்கு. அந்த அருணகிரியார் படி முருகனுடைய திருவருளாலே அனைவருக்கும் நலம் விளைய வேண்டும் என்றவைங்க. உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்,
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலோ நிலை வேண்டும்,
நிறைவே காணும் மன வேண்டும்,
நிறைவே காணும் வர வேண்டும்,
இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும்,
உயர்வு தாழ்விலோ நிலை வேண்டும்.
இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கோ இன்பம் விளைந்திடவே,
இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் பெருகிடவே,
சமயம் யாவும் தழைத்திடவே,
சமயம் யாவும் தழைத்திடவே,
சத்தியம் நெறியில் நிலைத்திடவே, உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலோ நிலை வேண்டும்.
அன்பு அறனும் கலந்திடவே, அழகில் வையம் வளர்ந்திடவே,
அறிவும் அன்பும் கலந்திடவே, அலையில் வையம் பெருகிடவே,
நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே,
நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே,
நேர்மை நெஞ்சில் நிலைத்திடவே, உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் பண வேண்டும்.
இறைவா அது நீ தர வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும். உயர்வு தாழ்வில்லா
நிலை வேண்டும்.
இப்படி உயர்வு தாழ்வில்லாத வேதம்.